இந்தச் சிற்பம் தமிழர் கலாச்சாரத்திலும், குறிப்பாக திராவிடக் கோயில் கட்டிடக் கலையிலும் முக்கிய இடம் பெற்றுள்ளது. இது பெரும்பாலும் காவல் தெய்வங்கள் அல்லது வீரத்தைக் குறிக்கும் கடவுள்களின் உருவம். சிற்பத்தின் அம்சங்கள்: கோபம் நிறைந்த கண்கள், இது கடவுளின் அதிகாரத்தையும் தண்டனை தரும் சக்தியையும் கூறுகின்றன. அழகாக செதுக்கப்பட்ட கிரீடம், தலைக்கிரீடத்தின் மேலே பாம்புகள் மற்றும் தெய்வீக வடிவங்கள் காணப்படுகின்றன. இது ஆன்மீக சக்தியின் சின்னம். வளைந்த மீசை மற்றும் கூரிய பற்கள், இது வீரத்தையும் எதிரிகளை வீழ்த்தும் சக்தியையும் கூறுகின்றன. செப்பு அல்லது பித்தளையில் செய்யப்பட்ட சிற்பம், இது பழங்கால தமிழகத்தில் மரபாக பயன்படுத்தப்பட்ட உலோக வேலைப்பாடுகளின் ஓர் எடுத்துக்காட்டு. இத்தகைய சிற்பங்கள் தமிழகத்தில் பல்வேறு கோயில்களில் காணப்படும். குறிப்பாக ஐயனார் கோயில்கள் கிராமங்களை பாதுகாக்கும் காவல் தெய்வங்களாக பெரும்பாலும் வீர முகத்துடன் காணப்படும். வீரபத்திரர் சிவனின் கோப வடிவம், தண்டனை தெய்வமாக மதிக்கப்படுகிறார். நரசிம்மர் விஷ்ணுவின் அவதாரம், அசுரர்களை அழிக்க வந்த சக்தி. மகாகாளி அல்லது உடல் பாதுகாவலர்கள் கோயில்களின் முக்கிய காவல் தெய்வங்கள். சிற்பத்தை எங்கே காணலாம்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில், காஞ்சிபுரம் மற்றும் சிவகங்கை கோயில்கள், கிராமப்புறங்களில் உள்ள ஐயனார் கோயில்கள்.